Welcome to red set market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. நம்ம ஐயப்பன்தாங்கல் பஸ் ஸ்டாப்லேருந்து மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து 95 lakhs வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு வீடு அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடு அவைலபிள் இருக்குது. இந்த வீடோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 97 lakhs வருங்க. இது 855 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் நல்ல சூப்பராக நல்ல ஸ்பேஸ் விட்டு சூப்பராகவே கட்டியிருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ நான் வந்து போடுறேன். இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. இதை நீங்கள் பார்க்கறதுக்கு கார் பார்க்கிங், நல்ல பெரிய கார் பார்க்கிங். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கார்டன் செட்டப் வந்து நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார்டன் செட்டப் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக கார்டனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இதெல்லாம் கார் பார்க்கிங் ஏரியாவில் வந்துருங்க. ஸோ இதோட ஃபுல் வீடியோ வந்து கொஞ்சம் ரெடி ஆகட்டும், நான் போடுறேன். ஸோ வாங்க நம்ம அந்த வீட்டை போய் பார்ப்போம். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷனில் இந்த வீடு பண்ணியிருக்காங்க. இதான் வந்து கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். கீழே ரஃப் டைல்ஸ்லாம் ஒட்டி மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது நார்த் என்ட்ரன்ஸுங்க. நார்த் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு டீ குட்டில் ஒரு டோர் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க நல்ல வெளிச்சத்துக்காக. இதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹால் தாங்க பார்த்துருக்கீங்க. ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு 9க்கு 13ன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலு. ஹால்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு காமன் டாய்லெட்டு. இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காமன் டாய்லெட்டு. இது ஒரு டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் ஃபிட்டிங் எல்லாம் பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க நல்ல வெளிச்சத்துக்காக. இதுவுமே பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோர் வந்து ஃப்ளஷ் டோர் தான். இது வந்து உங்களுக்கு வந்து பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் பெட்ரூம் இருக்குங்க. டபுள் கலர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வார்ட்ரோபுக்கு உங்களுக்கு உட்டனில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு லுக்காக இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க.